பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி உறுதி. எப்போ அந்த நிமிடமே இந்தியா முடிவு பண்ண ஒன்று தான். ஆனால் அந்த தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏற்கனவே இருந்த தாக்குதல் மாதிரி கிடையாது. இராணுவ முகாம் அப்படிலாம் கிடையாது. பாகிஸ்தானை அடியோட வேர் எடுக்கக்கூடிய வேலைகளை பார்க்கறது தான் சரியாக வரும் அப்படிங்கிறதும், அந்த திசையை நோக்கி தான் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து. இதன் மூலியமா பாகிஸ்தான் தடுமாறும் சிதறும் அப்படிங்கிறதும், இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த பிரச்சனையை ஆரம்பித்து வச்சு ஆசிம் முனீரோட தலை உருளணும். அது இந்திய இராணுவத்தாலேயோ இல்லை அவர்கள் இராணுவத்தாலேயோ. ஏன் அப்படின்னா அதில் பாதாளத்தில் பாகிஸ்தான் போயிடும், எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அதாவது பாகிஸ்தான் இராணுவம் அவர்களோட வரலாற்றிலே பாகிஸ்தான் இராணுவம் பலவீனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா ஆசிம் முனீர் வீணா போனவன் காலகட்டத்தில் தான் இருக்குது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ஒரு பெரிய விஷயத்தையே கிளப்பி விட்டது. எப்படி நவாப் ஷெரீப் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது நவாப் ஷெரீப்கே தெரியாமல் முஷரஃப் வந்து பெரிய அளவு கார்கில்ல யுத்தத்தை ஆரம்பித்தாரோ, யுத்தம் நடக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு பிரைம் மினிஸ்டருக்கே. அது அந்த நாட்டை எங்கே கொண்டு போய் விட்டுருக்கு, இப்படி ரோட்டில் நின்று பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. அதுக்கு அந்த காலகட்டத்தில் இராணுவம் இருந்ததை காட்டிலும் பல மடங்கு வீக்கு. அதாவது அந்த காலகட்டத்தில் இராணுவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, பாகிஸ்தான் பொருளாதாரம் வீக்காக இருந்துச்சு. இப்போ ஆசிம் முனீர் காலகட்டத்தில் எப்படி அரசாங்கத்துக்கு இதில் பெரிய அளவு உடன்பாடு இருக்காது, அதே நவாப் ஷெரீப் தம்பி தானே உட்காந்துருக்கான் வீணா போனவன். ஆனால் ஆசிம் முனீருக்கு இதில் முழுக்க முழுக்க இதை வச்சு தான் நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அப்படி தப்பிக்கக்கூடிய காலகட்டம் அன்னைக்கு கார்கில் ஆரம்பிக்கும் போது இருந்த பாகிஸ்தானோட பொருளாதாரத்தை காட்டிலும் அதல பாதாளத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அதல பாதாளத்துக்கும் கீழே ஏதாச்சும் வார்த்தையை கண்டுபிடிக்கணும் அகராதியில், அதை போட்டுக்க வேண்டியதுதான். பாகிஸ்தான் இராணுவத்தோட செல்வாக்கு அப்படிங்கிறது ஏறக்குறைய அதல பாதாளம், அதே நிலைமை தான் இவனுங்களுக்கும். அதல பாதாளம்ங்கிற வார்த்தை கூட கிடையாது, அதுக்கு கீழே ஏதாச்சும் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அவனுங்க சுதந்திரம் வாங்கிட்டு போனதுலேருந்து அங்கே தனிக்காட்டு ராஜாவாக தெரிஞ்சது யாரு அப்படின்னா இராணுவம் தான். எல்லா காலகட்டத்திலையும் ஒரே ஒரு தளபதி காலகட்டத்தில் தான் இராணுவம் பெரிய அளவில் எதுலையும் தலையிடாமல் இருந்துச்சு. மற்ற எல்லா தளபதிகள் காலகட்டத்திலையும் இராணுவம் ஆதிக்கம் செலுத்துச்சு. என்ன குறைச்சல் கூட ஆட்சி கவுப்பு, இந்த 3 ஸ்டேஜ் தான். ஆனால் இன்னைக்கு ஆட்சி குறைச்சல் கூட ஆட்சி கவுப்பு இந்த எல்லா ஸ்டேஜையும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஆசிம் முனீர் தயார் தான். இராணுவம்ன்றதோட செல்வாக்கு, இராணுவத்துக்குள்ளேயே ஏகப்பட்ட படைப்பிரிவுகள், அந்த பிரிவுகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, இராணுவத்துக்கு மக்கள் மீது பயமும் இல்லை, மக்கள்கிட்ட செல்வாக்கும் இல்லை. இப்பேற்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த ஆசிம் முனீர் செஞ்ச வேலை அப்படிங்கிறது பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக சிதறடிச்சிரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது கன்ஃபார்ம்டா அப்படிங்கிறதான் சிந்து பிரச்சனையை தட்டி விட்டது. சிந்து பிரச்சனையை முடிக்காம அவர்களால் வாழவே முடியாது. நீர் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஏகப்பட்ட பகுதிகள் வாஷ் அவுட்டு தான், வாழ முடியாது. அப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா இந்தியா கிட்ட கத்தியை கட்டி தீட்ட முடியுமா? இந்தியா கிட்ட சண்டை போட்டு தீர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சண்டை போடலாம், சண்டையை ஆரம்பிக்கலாம், ஆனால் செத்து போக போகிறது பாகிஸ்தான்காரன் தான். அப்போ ஜெயிக்கவே முடியாது, மிரட்டவும் முடியாது. என்ன செய்யறது அடுத்து அப்படிங்கிறதான். இப்பேற்பட்ட ஒரு கார்னரான பொசிஷனில் கொண்டு போய் இப்போ நிற்க வச்சுட்டோம். இப்படி நிற்க வச்சதுக்கப்புறம் இப்படியே இந்தியா வேடிக்கை பார்க்க போதா அப்படின்னு கேட்டால் இந்தியா சத்தியமாக வேடிக்கை பார்க்க போகிறது கிடையாது. இப்போ உள்ள மத்திய அரசு ஒரு தலைக்கு 10 தலையை எடுக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய பெரும் கட்சி இது. பொதுக்கூட்டங்கள் ஆகட்டும், பார்லிமெண்ட் ஆகட்டும், எல்லா பகுதிகள்லையும் பேசக்கூடிய கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கு. ட்ராக் ரெக்கார்டு ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸாக குட்டி போட்ட பூனைக்குட்டி மாதிரி ஓடின கதையும் கிடையாது. இது அப்படியே சிங்கம் மாதிரி பாயிற அரசாங்கம் தான். அதனால பதிலடி உறுதி. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இங்கே கட்சிகளை எல்லாம் தூக்கி வெளில வச்சிடணும். அரசாங்கம் நாடு அப்படிங்கிற திசையை நோக்கி தான் பார்க்கணும். காரணம் இது முற்றிலும் தேசம் சார்ந்த பிரச்சனை. அதனால பாயருக்கு உறுதி. இப்படி ஒரு கார்னர் பொசிஷனை கிரியேட் பண்ணிட்டு இன்னைக்கு உலக அரங்கில் இந்தியா இருக்கிற பொசிஷனை பார்க்கணும். பொருளாதார பலம் இருக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எவ்வளவு பொருளாதார பலம் இருந்தாலும் யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்ச காலம் மைலேஜை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. யுத்த சூழ்நிலை வந்த உடனே இழந்துட்டோம். யுத்தத்தை ஆரம்பிச்சோடனே மேற்கொண்டு கொஞ்ச காலம் ஸ்ட்ரகிளான பீரியட், பெயினான பீரியட் தான், அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் அதுக்குன்னு சொந்த நாட்டு மக்களை பலி கொடுக்கவும் முடியாது. ஒரு நாடு வாழணும்னா ஒரு மாநிலத்தை பலி கொடுக்கலாம் அப்படின்னு அப்படி குறைச்சிக்கிட்டே வரக்கூடிய வீணா போன தியரி பேசக்கூடிய நாடாக இப்போ இந்தியா கிடையாது. அதனால பதிலடி உண்டு. இருந்தாலும் இல்லை என்ன சாராம்சம் அப்படிங்கிறதை பார்க்கணுங்கிறது தான் இந்த 2 பாயிண்ட்டே நம்ம பார்த்தோம். மற்றபடி பதிலடி உறுதி. அதை நோக்கி இந்தியாவும் நகர்ந்துருச்சு. என்ன அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டம். பெரும்பாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுறது எதற்கு அப்படின்னா என்ன முடிவு எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணுவீர்களா அப்படிங்கிறதான். காரணம் யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது இவங்க பாட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தார்கள்னா வாய்ப்பு இல்லை, ஜெயிக்க முடியாது. காரணம் இந்தியாவுக்குள்ள நிலைமைகள் அப்படிங்கிறது ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ சில மாநிலங்களில் தேர்தல் வேற வருது. யுத்தம் ஆரம்பிக்கும் போது ஃபிக்ஸ் பண்ணுற டேட்டில் அப்படியே இனிதே முடிச்சுட்டு போக முடியாது. மேபி முன்ன பின்ன கூட மாறலாம். அப்போ தேர்தல் வந்தால் சப்போர்ட் வேணும், என்ன செய்யணும், தேர்தலை நடத்துகிறதா தள்ளி வைக்கிறதா, இந்த மாதிரி ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. யுத்தத்தை இப்போ ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் டிஸ்கஸ் பண்ண மாட்டார்கள். தொடர் நிகழ்வாக என்னெல்லாம் நடக்கும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீர்களா அப்படின்னு கேட்பார்கள். இந்த பக்கமும் என்ன இவர்கள் மனதில் இருக்கோ, எதிர்கட்சிகள் இவர்கள் மனதில் என்ன ஐயப்பாடு இருக்கோ அதை சொல்லுவார்கள். ஓரளவுக்கு பேசி ஒருமித்த கருத்தை நோக்கி நகர்த்தி விட்டுருவார்கள். அப்போ தான் நம்ம முதல்ல கிரவுண்டை, உள்ளூர் கிரவுண்டை கிளியர் பண்ணாதான் வெளியூர் கிரவுண்டில் போய் நம்ம தூக்கி போட்டு மிதித்து விளையாட முடியும். அதை செட் பண்ணுறார்கள். அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுது. அதுக்கு அடுத்து அப்படிங்கிறது எல்லா நாட்டு தூதரகத்துக்கும் அழைப்பு விட்டுருக்கோம். இப்போ டைரக்டாகவே என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம காட்டுவோம். இதை நோக்கி தான் நாங்கள் நகர்த்த போகிறோம். இதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். சப்போர்ட் இல்லாட்டி கண்ணை காதை வாயை மூடிட்டு ஓரமாக நில்றா அப்படின்னு சொல்லிடுவோம். காரணம் யார் யார் செய்வா யார் யார் செய்ய மாட்டான்னு நமக்கு தெரியும். செய்யக்கூடிய ஆட்கள் கிட்ட என்ன தேவையோ அதை எடுத்துக்கிறக்கும் அதை நிறைவேற்றிக்கிறக்குமான ஃபஸ்ட்டு படி. செய்ய மாட்டாங்கிற ஆட்கள் கிட்ட மிரட்டி ஓரமாக நின்றுக்க அப்படிங்கிறக்கான ஃபஸ்ட்டு படி, ஃபஸ்ட்டு டோரை, சர்வதேச அரசியலில் யுத்தத்துக்கான ஃபஸ்ட்டு கதவை இந்தியா திறந்துருச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த ஒரு சம்பவம் இனிமேல் இந்திய வரலாற்றில் நடக்கவே கூடாதுங்கிறதுனா பாகிஸ்தான் இருக்கவே கூடாது. அது எப்படியோ அஞ்சா உடையுது, ஆறா உடையுது, ஆசிம் முனீர் தலை உருளுது, அது இராணுவமும் அரசாங்கமும் முடிவு பண்ணிக்கும். ஆனால் இந்தியாவுக்கு இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு துன்பமும் இந்தியர்கள் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறத நோக்கி பாரத பேரரசு நகர்ந்துருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது அப்படியே நகர்ந்துடணும், இதே வேகத்தில் போகணும். காரணம், உலகத்தோட சூழ்நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு இஸ்ரேல், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் டைரக்டாகவே நமக்கு சப்போர்ட் பண்ணுறார்கள், பிரான்ஸ் போன்ற நாடுகள் சப்போர்ட் பண்ணுறார்கள். மிச்சம் இருக்கிறது சீனா மட்டும்தான். நீ கண்ணை காதை வாயை பொத்தி ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்தாலே உனக்கு எனக்குமான வம்பு தும்பு குறையும் அப்படிங்கிறத அடித்து சொல்லிட்டு முன்னேறி போக வேண்டிய காலகட்டம் ஏறக்குறைய டெல்லி பாயறக்கும் தயாராயிருச்சுங்கிறது தான் இப்போதைக்கு டெல்லி வட்டார செய்திகளாக இருக்குது. நன்றி, வணக்கம்.